ஹலோ வெஸ், அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி கோயிலில் மறைந்துள்ள மர்மங்கள் என்ன? ஆ, திருமாலா திருவபேரா என்று பக்தியோடு அழைப்பது பாலாஜி நிற்கும் இடத்துதான். அசையாமல் நிற்கும் வடிவம். இந்த அதிசய சிலையை வடிவமைத்த சிற்பியார் என்பது மர்மம். சுயம்புங்கிறது வரலாறு. ஆச்சரியம் இரண்டு. பெருமாள் உயரம் சுமார் பத்து அடி, ஒன்னு புள்ளி ஐந்து அடி உயரமான மேடை மீது கம்பீரமாக நிற்கிறார். இந்த நடைமேடையில தாமரை வடிவம் அமர்ந்திருக்கும். இதன் பொருள் என்ன என்பது சிலர் மட்டும் அறிந்த ரகசியம். ஆ, ஆச்சரியம் மூன்று. தீர்க்கமான முகம், அருள் வீசும் கண்களுக்கு நடுவுல கூர்மையான நாசி, மார்பின் அளவு முப்பத்தாறு முதல் நாற்பது இன்ச்சு, இடுப்பளவு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு இன்ச்சு. எல்லாம் குத்து மதிப்பான அளவு தான். இதுல என்ன ஆச்சரியம்? ஆச்சரியம் இருக்கே. ஆ, ஆச்சரியம் நான்கு. இங்கிருந்து நேர சில தோரணத்துக்கு செல்வோம். சில தோரணம் என்பது சன்னதியிலிருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இயற்கையான பாறை தோரணம். இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு அடி, அதாவது எட்டு மீட்டர் அகலம், ஒன்பது புள்ளி எட்டு அடி அல்லது மூணு மீட்டர் உயரம். இங்கே உயரத்தை கவனிங்க. இதே உயரம் தான் பெருமாளின் உயரம். இந்த கல் தோரணத்தின் காலம் பூமி வடிவமாக அமையப்பெற்ற ப்ரீசேம்பரிங் காலம். அதாவது பூமியின் ஜியாலஜிக்கல் ஹிஸ்டரியும் இந்த தோரணத்தின் தோன்றலும் அருகருகே அமைந்திருந்த அதிசயம். ஆச்சரியம் அஞ்சு. ஆ, முதன் முதலாக திருமலையில கால் வச்ச இடம் ஸ்ரீ வரி வரிப்படலு. இன்று கூட நீங்க போய் பார்க்க முடியும். அடுத்த காலடி சிலாதோரணம். மூன்றாவதா அவர் நின்ற இடம் இப்போது அருள் பாலிக்கும் இடம். இந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி வருட தோரணத்துக்கு என்ன சிறப்பு? ஆம், பெருமாள் சிலை கல் தான். முக்கியமாக வியர்வை வடியும் முகம். ஆனா முதுகுல ஈரம் கசியும். நூத்தி பத்து டிகிரி வெப்பம், கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி அறுநூறு அடி உயரத்துல கடும் குளிரிலும் வியர்வை இருக்கும். ஆம், மர்மம் ஆறு. கற்பூரம் கலந்த எதை கலந்தாலும் சாதாரணமான கல் சிலைகள் விரிச்சல் அடையும். பெருமாளின் சிலை சகல விதமான கெமிக்கல் ரியாக்ஷனையும் அசால்ட்டாக ஏற்றுக்கொள்ளும். அவருக்கு சூட்டப்படும் மாலைகள் பூக்கள் அகற்றப்பட்டு சிலை அருகே இருக்கும் நீரோடையில விட்டு விடுவாங்க. இது இருபது கிலோமீட்டர் தூரத்துல அமைந்திருக்கும் ஏற்படி என்னும் ஊர்ல மிதப்பதை காணலாம். இந்த நீரோட காரணமா சிலையின் பின்பக்க சுவர்ல காது வச்சு கேட்டா அலையோசை கேட்க முடியும். ஏழாவது மர்மம், பெருமாளின் திருமேனி நடுவாக இருப்பது போல தெரிந்தாலும் அவர் வலப்புறத்திலிருந்து தான் நம்மை நோக்கி வருவது போல நிற்கிறார். அவரது கால்கள் லேசாக மடங்கி முன்னுக்கு வருவது போல இருக்கும். எட்டாவது மர்மம், அவரது திருமேனி முன்பு எரியும் விளக்கு யாராலும் எப்போது ஏற்றப்பட்டது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் எரிந்து கொண்டே இருக்கும். ஆனந்தாழ்வரின் கடப்பாறை. முக்கியமாக சன்னதிக்குள் நுழைந்ததும் வலது பக்க வாசல்ல சுவற்றில் ஒரு கடப்பாறை இருக்கும். இந்த இரும்பு கடப்பாறைக்கு ஆயிரம் வயதுக்கு மேலே இருக்கும். கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி மூணுல பிறந்த ஆனந்தாழ்வார் காலத்துல நடந்த சம்பவம். அதாவது ஆனந்தாழ்வாரின் இந்த கடப்பாறைக்கும் பெருமாளின் கீழ் உதட்டில் வைக்கப்பட்டிருக்கும் கற்பூரத்துக்கும் தொடர்பை நீங்கள் பக்தி படங்கள்ல பார்த்திருக்கலாம். திருமலையில பூந்தோட்டத்தை பராமரிக்கும் பொறுப்பை ஆனந்தாழ்வார் ஏற்று மனைவியுடன் அங்கே தங்கியிருக்கிறார். செடிகளுக்கு நீர் ஊற்றும் போது ஒரு சிறுவன் உதவுகிறான். அவனை விலகி போக சொல்லியும் பிடிவாதம் பிடிக்கிறான் பையன். அவனை பயமுறுத்த அவன் மீது கடப்பாறையை வீசும்போது உதட்டுக்கு கீழே அடிபட்டு ரத்தம் வருவதைக் கண்டு திடுக்கிட்டு நிற்கும் அவர் பெருமாளின் சிலையிலிருந்து ரத்தம், அதை நிறுத்துவதற்கு கற்பூரம் வைத்து முயல்கிறார்கள். சிறுவனாக வந்து அடி வாங்கியது பெருமாள் தான். அந்த நினைவாக தான் அந்த கடப்பாறை. மொட்டை சீக்ரெட். மொட்டை போடுவதால மருத்துவ ரீதியாக பயன் ஏதும் உண்டா? ஆ, ஒன்றுமில்லை என்கிறார்கள் ஆய்வாளர்கள். அப்புறம் எதுக்கு பாஸ் மொட்டை? ஆ, இவங்க தான் நீலாந்திரி மலையின் இளவரசி நீலா.
ஆ முக்கியமாக பெருமாள் சயனத்திற்கும் சமயம் நீலா தரிசனம் செய்ய அவரது சிகை காற்றில் களைய கேசமின்றி சிறு பகுதி தெரிய ஆ நீலா தன் கூந்தலை பிடுங்கி அங்கே வைக்கிறார். மன்னிக்கவும், வைக்கிறார் இளவரசி. மெய் சிலிர்த்த பெருமாள் ஏதாவது வரம் கேள் என கூறுகிறார். ஆம், கலியுலகம் முடியும் வர உங்களை தரிசிக்க பக்தர்கள் வந்து முடியை காணிக்கையாக தருவார்கள். அவர்கள் கேட்கும் வரத்தை தந்து அருள வேண்டும். தனக்காக எதையும் கேட்காத நீலாவுக்கு பெருமாள் கொடுத்த இடம் இதுதான். முக்கியமாக திருப்பதி ஏழுமலையான் திருக்கோயிலுக்கு ஏன் செல்ல வேண்டும்? ஒரு முறை திருப்பதி போயிட்டு வாங்களேன், எல்லாம் மாறும் என கூற கேட்டிருப்போம். இந்த வாக்கியத்தை நம் வாழ்வில பலமுறை கடந்து வந்திருப்போம். இக்கட்டான தருணங்களை யாரோ நமக்கு சொல்லியிருப்பாங்க, அல்லது நாம் பிறருக்கு சொல்லியிருப்போம். காரணம், திருமலை திருப்பதி என்பது ஒரு ஊர் அல்ல, நம் வாழ்வோடும் பண்பாட்டோடும் கலந்த பெயர். கலக்கம் வரும்போது நம்பிக்கை தரும் மந்திர சொல். எளிய மனிதர்களின் சொர்க்கம். விரதமிருந்து பாத யாத்திரை மேற்கொண்டு ஏழுமலை ஏறி சென்று ஜருகண்டிகளுக்கு இடையே தரிசனம் செய்யும் அந்த ஒரு நொடிதான் நம்ம காலம் முழுவதும் கொண்டு செலுத்துகிற மாபெரும் சக்தி. ஒவ்வொரு காசாக சேர்த்து அதை மஞ்சள் துணியில முடித்து அந்த மாலவனுக்கு சேர்ப்பிக்க துடிக்கும் மாந்தர்கள் கோடி பேர். அப்படி என்ன இருக்கிறது அந்த திருப்பதியில? அங்கிருக்கும் பெருமாள் மட்டும் அப்படி என்ன விசேஷம்? ஆ, இந்தியாவில சந்திரன் தாக்கம் அதிக அளவில் உள்ள இடம் திருப்பதி ஆகும். சந்திரன் சக்தி மிகுந்த கோயில் என்பதால மன நிம்மதி உண்டாகிறது. உலகிலேயே சந்திரனை முதல்ல பார்ப்பவர்கள் ஜப்பானியர்கள் தான். சந்திரன் கதிர்கள் அதிக அளவில் ஈர்த்துக் கொள்வதால் தான் அவர்கள் அறிவாற்றல், நுண்ணறிவு, பொருளாதார வளர்ச்சியுடன் உள்ளார்கள். அதுபோல இந்தியாவில் சந்திரன் தாக்கம் அதிக அளவில் உள்ள இடம் திருப்பதி ஆகும். சந்திரன் சக்தி மிகுந்த கோயில் என்பதால மன நிம்மதி உண்டாகிறது. மூலிகைகள் அதிகம் இருப்பதால ஆரோக்கியம் உண்டாகிறது. மகான்கள் நிறைந்த பூமி என்பதால அருளாசியம் நிறைந்து காணப்படுகிறது. முக்கியமாக திருமலை திருப்பதி ஒட்டுமொத்த பாரத தேசமும் சொந்தம் கொண்டாட துடிக்கும் இந்த நிலம் தமிழ் மக்களுக்கானது. வரலாற்றுல அதுதான் தமிழகத்தின் தொன்மையான வட எல்லை. ஆ நெடியோன் குன்றமோ தொடியோன் பவளமோ தமிழ் வரம்பத்தை தன்புணல் நல்லாட்டு என்கிறது இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சிலப்பதிகாரம். தமிழக வரலாற்றுல இப்படி இணைப்பிரிக்க முடியாத இடமாகிவிட்ட திருவெங்கடம் எனப்படும் திருமலை திருப்பதி தமிழ் மன்னர்கள் குறித்த பல்வேறு கல்வெட்டு ஆதாரங்கள் குவிந்து கிடக்கும் வரலாற்று பொக்கிஷம். அதே சமயம் இங்கு மொத்தம் எழுநூத்தி ஐம்பது கல்வெட்டுகள் காணப்படுகிறது. அவற்றில் பெரும்பாலானவை தமிழ் கல்வெட்டுகளே. தமிழ் மன்னர்கள் திருமலையோடு கொண்டிருந்த உறவை தம்முள் பாதுகாத்து வைத்திருக்கும் அற்புதங்கள் அவை. அந்த புண்ணிய பூமியில் தான் ஏழுமலையான் கலியுலகத்தை நிலை கொண்டு அருள்வதற்கான தன் திருப்பாதங்களை பதித்தான் என்கிறன புராணங்கள். ஏழுமலையின் காலம் நம் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. இந்த திருமலை திருப்பதியில மிகவும் உயரமான இடம் என்றால் அது சீவாரி பாதாள சொல்வார்கள். பெருமாள் சீனிவாசனுக்காக அவதாரம் செய்து இந்த பூமிக்கு வந்தபோது முதன் முதல்ல அந்த இடத்தில் தான் காலடி எடுத்து வைத்தாராம். அடுத்து அவர் காலடி எடுத்து வைத்த இடம் சிலாதோரணம். மூன்றாவது அடிதான் தற்போது ஆலயத்தில் இருக்கும் கருவறை என்கின்றன பக்தர்கள். குவார்ட்ஸ் பாறைகளால் அமைந்த அற்புதமான இயற்கை பொக்கிஷம் சிலாதோரணம். சிலா என்றால் கல், தோரணம் என்றால் வளைவு. சிலாதோரணம் தேசிய புவியியல் சின்னங்கள்ல சிலாதோரணமும் ஒன்று. திருப்பதிக்கு சற்று முன்பாக அமைந்துள்ளது நகரி என்னும் இடம். இங்கு திருமலையிலிருந்து வெறும் அறுநூறு மீட்டர் தொலைவில் தான் உள்ளது சிலாதோரணம். இந்த பாறைகள் சுமார் நூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள் பழமையானது. இயல்பாகவே இந்த பாறை வளைவில சங்கு, சக்கரம், அபகஸ்தம், கருடன் மற்றும் ஐராவதம் ஆகிய திருச்சின்னங்கள் அமைந்துள்ளதாக பக்தர்கள் கூறுகின்றனர். அது இயற்கையின் வினோதம். இந்த சிலாதோரணம் குறித்த மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலும் உண்டு. சிலாதோரணத்தின் அகலம் எட்டு மீட்டர், உயரம் மூணு மீட்டர். இந்த சிலாதோரணத்திலிருந்து எடுக்கப்பட்ட குவார்ட்ஸ் பாறையில் தான் மூலவரின் திருமேனி அமைந்துள்ளது என்றோ, சிலாதோரணத்தின் உயரமும் மூலவர் விக்கிரகத்தின் உயரமும் ஒன்று என்றோ நம்புகிறார்கள் பக்தர்கள். அதை மெய்ப்பிக்கும் விதமாக பல்வேறு நம்பிக்கைகள் அங்கு உண்டு. பெருமாளின் திருமேனி எப்போதும் வெப்பமாகவே இருக்குமா. வாஸ்துபடி வடகிழக்கில் அருவி அமைந்து பள்ளமாக உள்ளது. தெற்கே உயரமான மலைகள் உள்ளது. வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தால் அந்த இடம் மிகவும் பிரபலம் அடையும். மக்கள் கூட்டம் அலைமோதும். செல்வம் மலை போல குவியும். வாஸ்துபடி மிக பலமாக இருப்பதால இந்த கோயில் மிக அதிக சக்தியுடன் உள்ளது. இந்தியாவின் அதிக செல்வம் உள்ள கோயில் இதுதான். கலிகாலத்திலும் பெருமாள் பக்தர்களுக்கு உதவி செய்வதை பலர் பக்தியுடன் சொல்கின்றனர். குலதெய்வம் இல்லாதவர்கள் திருப்பதி பெருமாளை தங்கள் குலதெய்வமாக வணங்குகிறார்கள். நடந்து நாம் மலையேறினால் அக்குப்பஞ்சர் சிகிச்சையாக உடல் ஆரோக்கியத்துக்கு உதவுகிறது. நிமிர்ந்து மலையேறுவதால நம் உடல்ல மூலாதார சக்கரங்கள் நன்கு சுழல்கிறது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூன்றாயிரம் அடி உயரத்தில் உள்ள திவ்ய தேசம் இது. வைகுந்தத்துக்கும் மன்னவருக்கும் இது ஒரு வைப்பு என வைஷ்ணவ ஆச்சாரிய பெருமக்களால் போற்றப்படும் அற்புதலம். அதாவது விண்ணுலக தேவர்கள் மட்டுமன்றி மண்ணுலக உயிர்கள் அனைத்தும் பரந்தாமனுக்கு கைங்காரியம் செய்யக்கூடிய திருவிடம் என்று அர்த்தம். ஆ வேம்கடம் வெங்கடம். வேம் என்றால் வினைகள், கடம் என்றால் கடன் செல்வது. திருமலைக்கு சென்று திருவங்கடத்தான தரிசித்தால் வினைகள், அதாவது பாவங்கள் யாவும் நம்மை கடந்து செல்லும் என்பது சத்திய வாக்கு. கம்பர் தான் எழுதிய ராமாயணத்துல கிஷ்கிந்த காண்டத்துல திருமலையை சிலாகித்துள்ளார். ஆ திருமலை தரிசனம் மனதுக்கு இனிமையான அனுபவமாகும். ஸ்ரீ ராமானுஜர் எந்திரங்கள் பைத்துள்ளார். அவற்றின் சக்தி கடலளவு என்பர். கந்த புராணத்துல இந்த ஸ்தலம் பற்றி சொல்லும் போது பாபநாச தீர்த்தம் பாவங்களை போக்கும், செய்வின தோஷம் வறுமை போக்கும் மற்றும் சந்ததி விருத்தி உண்டாகும். பிரபஞ்ச சக்தி ஆற்றல் இங்கு சூட்சமாக இயங்குவதால நம் மூளை பல மடங்கு வேகத்துடன் செயல்படுகிறது. இதனால நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கிறது. தினமும் காலை நாலு முப்பது மணிக்கு பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெறுகிறது. அபிஷேகத்துக்கு பின்னும் வெப்பத்தால பெருமாளின் திருமேனியில வியர்வைகள் அரும்புமா. அர்ச்சகர்கள் அதை ஒற்றி எடுப்பது தற்போதும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றோ பெருமாளின் ஆபரணங்களை கழற்றுவது வழக்கம். அவ்வாறு கழற்றும் ஆபரணங்கள் வெப்பம் ஏறி சூடாக இருக்குமா. இதற்கெல்லாம் காரணம் மூலவர் திருமேனி குவாட்பாறையால அமைந்ததே என்று சொல்வாரும் உண்டு. இப்படி இயற்கையும் ஆன்மீகமும் கலந்து திகழும் புராண கஷேத்திரம் திருமலை திருப்பதி. அளவற்ற கருணை கொண்டவன் வெங்கடத்தான். அவனுடைய பெருமை அவனை விட பெரியது. அத்தகைய பெருமானுக்கு முன்னே நாம் வெறும் துரும்பு. வைகுந்தத்திலிருந்து நமக்காக மண்ணில் வந்து கோயில் கொண்டிருக்கும் பெருமாளுக்கு திருஷ்டி ஏதும் படாதிருக்க வேண்டும் அல்லவா? அதற்காக மங்களகரமாக பரசுரம் பாடினார்கள் ஆழ்வார்கள். அதனால்தான் அவற்றை மங்களசாசனம் என போற்றுகிறோம். பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் ஆகியோர் மங்களசாசனம் செய்தருளிய திருத்தலம் திருமலை. எல்லா நாளிலும் எந்த நட்சத்திரத்தில் வேண்டுமானாலும் எந்த மாதமாக இருப்பினும் அவனை கொண்டாடலாம். பனிரெண்டு மாதங்களிலும் திருவிழா எடுத்து வழிபடலாம். திருப்பதி ஏழுமலையான் திருமலைக்கு வந்த நாள் புரட்டாசி சனிக்கிழமை, திருவோண நாள். அதனால இங்கு திருமலையில புரட்டாசி சனிக்கிழமை மற்றும் புரட்டாசி மாதத்துல பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. கன்னிராசியில சூரியன் பிரவேசிக்கும் மாதம் புரட்டாசி. இந்த மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வருகிற பிரதம முதல் மகாலயம் என்பார்கள். இந்த நாட்கள் பித்ருக்கள் எனப்படும் நம்முடைய முன்னோர்கள் மற்றும் தேவதைகளுக்கு உரிய புண்ணிய காரியங்களை செய்வதற்கு உகந்த அருமையான நாட்கள். பிரதமை முதல் அமாவாசை வரை இவற்றை கொண்டாடலாம். அமாவாசை அடுத்து வருகிற நாட்கள் மட்டும் என்ன, அப்போதுதானே நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அந்த ஒன்பது நாட்களும் ஸ்ரீ மகாலட்சுமி என்னும் பிராட்டியாருக்கு உகந்த நாட்கள் என்கிறனர் வைணவர்கள். அதனால பெரிய பிராட்டியார் குடிக்கொண்டிருக்கும் திருமலையில திருவெங்கடத்தானுக்கு பிரம்மோற்சவ வைபவம் சிறப்புற நடைபெறுகிறது. திருமணமாகாத பெண்கள் இந்த மாதத்துல தினமும் திருமலை வழிபட்டு வந்தா விரைவில் சுபவேலை கைகூடும் என்பது உறுதி. இதனால புரட்டாசி மாதத்தை கன்னியா மாதம் என்று சொல்வார்கள். புரட்டாசி சனிக்கிழமைகள்ல அதிகாலையில ஸ்நானம் செய்து பூஜை அறையை தூய்மையாக மொழுகி கோலமிட்டு நம் மனதுக்கு பிரியமான பெருமாளை திருவுருவத்தை துடைத்து பொட்டிட்டு பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். பின்னர் சுத்தமான அரிசியை இடித்து மாவெடுத்து அதனுடன் வெல்லம் கலந்து இரண்டாக பிடித்து வைக்க வேண்டும். இதுல திரியிட்டு நெய்விளக்கேற்றி மலர் ஊசி கொண்டு பெருமாளை அர்ச்சித்து அவரது நாமாவளிகளை மனதார சொல்லி வழிபட அவ்விடத்தில் அந்த பெருமாளை எழுந்தருள்வார் என்பது ஐதீகம். திருப்பதியில இப்படி ஒரு வழிபாட்டின கோயிலின் பல இடங்கள்ல செய்வார்கள் பக்தர்கள். ஆனா உற்சவ காலமான பத்து நாட்கள் மட்டும் பெருமாள் எழுந்தருளி இருக்கும் இடத்தில்தான் மாவிளக்கு வழிபாடு செய்ய வேண்டுமா. காலை நேரத்துல வீடுகளில் திருவிளக்கு மாவு கொண்டு மாலவனை வழிபட்டு விட்டு மாலையில கோயிலுக்கு சென்று அவர் தரிசித்தா மிகவும் சிறப்பு என்கின்றனர். பெருமாளே கோவிந்தா, நாராயணா, ராமா என திருமாலின் எந்த திருநாமத்தை சொல்லி அழைத்தாலும் அவன் ஓடோடி வருவான். நம்பினவருக்கு நாராயணன் என்று சும்மாவா சொன்னார்கள்? ஆ, எனவே புண்ணியமிகு புரட்டாசியில திருமாலை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். அவனது திருநாமங்களை இடைவிடாது ஜபியுங்கள். பூஜைக்கு மலர்கள், நைவேத்தியத்துக்கு உணவு என எதுவுமே இல்லையாயினோ தூய்மையான சிறிதளவு தண்ணீரே போதுமானது. நாம் முழு பக்தியுடன் தருகின்ற எதையும் ஏற்றுக்கொள்வான். அந்த தூயவனை வணங்கி அவனுடைய திருவடியை தொழுதா நிம்மதியுடன் உங்களை வாழ செய்வான் திருவெங்கடத்தான்.